Amsa TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரவங்களுக்கு குரு பெயர்ச்சி 2025ஆம் ஆண்டு கடகத்திற்கு 12ஆம் இடத்தில் அவர் பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சியானது 6ஆம் இடத்துக்கு 12ல் குரு வர்றதுனால நல்ல அமைப்புகளை தரப்போகிறார். கடன் தொல்லைகள் நீங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொடுத்த பணம் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதனால கவலைப்பட வேணாம். கடகராசிக்கு குரு 12க்கு வந்துட்டாரே அப்படின்னு நினைக்க வேண்டாம். பணமாக இருந்தால் நகையாக மாற்றி வச்சுக்கோங்க, அது ரொம்ப நல்லது. பணமாக இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட்டாக நகையில் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. அதனால ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே போல் 4ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். வீடு வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் உண்டு. வீடு வண்டி வாங்குறதுக்கெல்லாம் நல்லா செலவு பண்ணுங்க. அம்மாவுக்கு நல்லா செலவு பண்ணுங்க. தாயார் வழி உறவுகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. தெரியாத நபர்கள் கூட உங்களை தேடி வந்து உங்களோட சேர்ந்து எதையும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வேலை அமைப்புகள் ஒரு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அதே போல் விவசாயம், கால்நடை வளர்ப்பு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். அதனால் விவசாயம் பண்ணுறவங்க இந்த வருஷம் நல்லா விவசாயம் பண்ணுங்கள். கடகராசிக்காரவங்களுக்கு அருமையாக இருக்கும். விரயம் பண்ணி சம்பாதிக்கிறது தானே, அதனால. அதே போல் கால்நடை அமைப்புகளும் நல்லாவே இருக்குது. கால்நடைக்கும் நல்லாயிருக்கும். ஏன்னா 4ஆம் இடத்தை குரு பார்க்கல அத்தனை அமைப்புகளும். அதே போல் கனரக வாகனங்கள் வாங்குறது, விவசாய வாகனங்கள், இது போன்ற அமைப்புகள்லாம் நல்லா போகும். அதனால் ஒரு வருமானங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உடல்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி உடல்நிலையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரும். ரொம்ப நாளாக முடியாமல் இருக்கிறமே, ஒன்றும் செய்ய முடியலையே அப்படின்னு நினச்ச கடகராசிக்காரவங்கெல்லாம் இந்த வருஷம் தெம்பாக எந்திரிச்சு நடக்க போகிறீங்க. எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் இல்லாத ஒரு வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். உடல்நிலையில் தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள் இருக்குது. மருத்துவத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்க போகுது. மருத்துவத்திலேருந்து நீங்கள் வெளியில் வர போகிறீங்க அப்படிங்கிற மாதிரியான நல்ல ஒரு அருமையான வாய்ப்புகள். அதே போல் தாய் வழி சொத்துக்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். தாய் வழி சொத்துக்கள் கிடைக்கல அப்படின்னு நினச்சி ரொம்ப நாளாக கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு தாய் வழி சொத்துக்கள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கடன் வாங்கியாவது வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அதெல்லாம் கைகூடும். கடன் வாங்கியாவது வாங்கலாம், ஒன்றும் கவலையே பட வேணாம். இந்த வருஷம் உங்களுக்கு ஒரு நல்ல வருஷமாக இருக்கிறதுனால எதாக இருந்தாலும் தைரியமாக செய்யுங்க. 12ஆம் இடத்துல குரு இருக்குன்னு நினைக்க வேணாம். 12ஆம் இடத்து குரு கடனையும் கொடுப்பார், கடனை அடைக்கவும் வைப்பார். அப்போ ரெண்டு விஷயமே நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு வீடு வண்டி வாங்கணும், தோட்டம் துறவுகள் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பணத்தை வச்சு வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஐடியா இருக்கிறவங்க இது மாதிரி கடன் வாங்கி பேங்க்கில் வாங்கி பண்ணுங்க. அதெல்லாம் வந்து நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான வாய்ப்புகள்.
வெளிநாட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும், விசா எளிதில் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகிறவங்க போகலாம். அல்லது உங்கள் ஊரை விட்டு வெளியில் தள்ளி போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும். உள்ளூரில் இருந்தால் வருமானம் குறைவாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள்னால் ஒரு அனுகூலம் கிடைக்கும். பூர்வீக சொத்து ரொம்ப நாளாக விற்கலை அப்படிங்கிற மாதிரியான கவலையில் இருந்தவங்களுக்கு பூர்வீக சொத்துனால நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சகோதரர்கள் ஒற்றுமை ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி வீடு எக்ஸ்டெண்ட் பண்ண முடியலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வருஷத்தில் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதே போல் நண்பர்களை நம்பி எதுலையும் இறங்கிட வேண்டாம். நண்பர்களை நம்பி இறங்குனீங்கன்னா சிக்கலில் மாட்டிக்குவீங்க, ஏமாந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். கல்வி அமைப்புகள்லாம் இந்த வருஷம் சூப்பராக இருக்குது. கல்வியை பற்றியெல்லாம் கவலையப்பட வேணாம், நல்லா இருக்குது. நான்காம் இடத்தை குரு பார்க்கையில் கல்வி அமைப்புகள் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. எக்ஸ்ட்ரா டிகிரி 2 டிகிரி 3 டிகிரி படிக்கிறவங்க ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக அந்த வருஷத்தில் 2-3 டிகிரி படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். அதனால் அடுத்தடுத்து நீங்கள் படிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கலாம். கடன் வாங்கியாவது உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு உங்களுக்கு வந்திருக்கு. அதனால் கடன் வாங்கியாவது படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நல்லா படிங்க. வாழ்த்துக்கள்.